Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பூவும் பழமும். தன்னோட மனைவி ஆசைப்பட்டாங்கிறதுக்காக இந்த கலெக்டர் கணவன் செஞ்ச வேலையை மட்டும் பாருங்களேன். கடைசியில் இவருக்கே மன வருத்தமாக தான் இருந்திருக்கும். கேட்போமா? பூவும் பழமும். இவ்வளவு இடம் வீணாக போகிறதே, ஒரு தோட்டம் போட்டால் என்ன? ஆட்கள் இருக்கிறார்கள், பார்த்து கொள்கிறார்கள். நமக்கும் நல்ல பொழுதுபோக்கு, நல்ல அழகான பூந்தோட்டம் போட எனக்கு மிகுந்த ஆசை என்றாள் சப் கலெக்டர் வாசுவின் மனைவி அம்மு. உன் பூச்சூட்டலுக்கு இந்த ஊர் பூக்கடை தெருவையே விலைக்கு வாங்கி விடுகிறேன். போதுமா? நாம் எதற்கு தோட்டம் போட்டு கஷ்டப்பட வேண்டும்? பக்கத்து பங்களாவை பார், ஒரு மாசமாக பூட்டி கிடக்கிறது. தோட்டம் காடாக மண்டிவிட்டது. பயிர் பச்சை வீட்டை சுற்றி இருந்தால் பூச்சி போட்டு அண்டும். இப்படி ஒரே ஓடலாக இருப்பதுதான் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்று சொன்னார் கலெக்டர் வாசு. ரசனையே இல்லாத மனுஷர் என்று நினைத்து கொண்ட அம்மு யோசனையில் ஆழ்ந்து விட்டாள். வாசு உள்ளே போய்விட்டார். வேஷ்டியை இழுத்து கட்டிக்கொண்டு மண்வெட்டியும் கையுமாக தானே பாத்திகளை ஒழுங்கு செய்து கொண்டிருந்தான் வாசு. ஏண்டா முனியா, அந்த மஞ்சள் ரோஜா பாத்தியை சருகில்லாமல் சுத்தம் பண்ணியாச்சா? அந்த சம்பங்கிக்கு நிறையவே ஜலம் கட்டு என்று முனியனை விரட்டுவதும், அம்மா, மரகத பச்சையின் நடுவே முத்து பதித்தாற்போல் பூத்து குலுங்கும் இந்த மல்லிகை செடியின் அழகுக்கு வேறு எதுவுமே இல்லை அம்மா. இந்த கரிசந்தமம் சட்டியை மேவண்டைப்புறம் வைத்தால் அழகாயிராது என்று அம்மாவை யோசனை கேட்பதுமாக பரபரப்புடன் அலைந்து கொண்டிருந்தான். வாசுவுக்கு பூச்செடிகள் என்றால் உயிர். ஒவ்வொரு செடியின் பிறப்பு வளர்ப்பும் ஒவ்வொரு கதை சொல்லும் அவனுக்கு. பூத்து குலுங்கும் தோட்டத்தை கண்டு பூரித்து போய்விடுவான் வாசு. நண்பர்களை அழைத்து பெருமையாக காட்டுவான். தன்னுடைய அருமை குழந்தையை காட்டி மகிழும் தாய் போல. நண்பர்கள் கூறுவதற்கு முன் அவனுக்கு அந்த எண்ணமே எழுந்ததில்லை. நகர சபையார் நடத்தும் பூங்காவன போட்டியில் நீயும் கலந்து கொள், பரிசு கிடைக்கும் என்றதும் வாசு, பரிசு எதற்கு? பரிசுக்காகவா உழைக்கிறேன்? செடிகளுக்காக பாடுபடுகிறேன். அதை மனப்பூர்வமாக ஏற்று மகிழும் செடிகள் பிரிந்து மலர்ந்து நம் நன்றியை காட்டி விடுகின்றன அல்லவா? அதை விடவா மற்ற பரிசுகள் உயர்வு என்று வாதித்து வந்தான். அப்படி இல்லை வாசு, இந்த வருஷம் உன் பூந்தோட்டத்துக்கு தான் முதல் பரிசு கிடைக்கப் போகிறது. நீ கண்டிப்பாக போட்டியில் கலந்து கொள்ளதான் வேண்டும் என்று அனைவரும் ஒருமுகமாக அடித்து கூறியதும் வாசுவுக்கு சபலம் தட்டிற்று. ஒரு வாரமாக வாசு தோட்டத்திலேயே குடியிருந்தான். பாத்திகளை சீராக்குவதும் செடி கொடிகளை ஒழுங்குபடுத்துவதுமாக. முதல் பரிசு முதல் பரிசு என்று அவன் மனம் இடையறாமல் ஜபித்து கொண்டிருந்தது. மறுநாள் காலையில் அதிகாரிகள் தோட்டத்தை பார்வையிட வர இருந்தனர். போதும் வாசு, உள்ளே வந்து காப்பியை குடி. எப்பொழுது பார்த்தாலும் மண்ணை அலைத்து கொண்டிருந்தால் வேறு வேலை இல்லையா என்று அலுப்புடன் அதட்டினாள் அவன் அம்மா. பிள்ளை சதா சர்வதா புஸ்தகமும் கையுமாக இல்லையே என்ற குறை அவளுக்கு. கொஞ்சம் இரு அம்மா, 10 11 இங்கே 1, 12, இதோ ஒளிஞ்சின்னு இருக்கே 1, 15, 14. அம்மா அம்மா இங்கே வந்து பாரேன், இந்த துளிப்பூண்டு செடியில 14 மொட்டுக்கள் அம்மா. நாளைக்கு காலையில் இந்த 14 ரோஜாவும் மலர்ந்து விரிந்தால் எத்தனை அழகாக இருக்கும். பார்வையாளர்கள் அப்படியே சொக்கி போய்விடுவார்கள். வாசு மண்ணை உதறிக்கொண்டே உள்ளே சென்றான். அம்மாவும் அவனை பின்தொடர்ந்தாள். ஒன்னே ஒன்று ஒன்னே ஒன்று என்று சொல்வியே, 8 தோசை போட்டாச்சு அம்மா. எனக்கு வயிறா வண்ணான் சாலா? ஒரு வில்லல் கூட வேண்டாம் என்று பிடிவாதமாக மறுத்துவிட்டு எழுந்தான் வாசு. ஈரக்கையை துடைத்து கொண்டே வாசலுக்கு போன வாசு, அம்மா அம்மா, டே முனியா, டே ஜடாமுனி என்று அலறுவதை கேட்டு என்னவோ ஏதோ ஒன்று பயந்து போய் ஓடி வந்தாள் அவன் அம்மா. கூப்பிட்டீங்களா எஜமான் என்று நிதானமாக கொல்லைப்புறத்திலிருந்து வந்த முனியன் வாசுவை கண்டதும் பயந்து நடுங்கிவிட்டான். என்ன அக்கிரமம்! உள்ளே போய் டிப்பன் சாப்பிட்டு விட்டு வருவதற்குள் அரை மணி நேரம் கூட இல்லை. அத்தனை பூவையும் காணோமே. ஏண்டா கழுத, நீ இங்கே எதற்கு இருக்கிறாய்? யார் வந்து பறித்தார்கள்? திருட்டுக்கு நீயும் உடந்தையா? வாசுவின் துக்கம் முழுவதும் முனியன் மீது கோபமாக திரும்பியது. ஐயோ சாமி, நான் பின்னாலே செண்பக மரத்தடியில இருந்தேன். நீங்கள் தான் முன்பக்கம் இருக்கீங்களேன்றென்று சிறிது கண் அயர்ந்துட்டேன். அதற்குள் யார் வந்திருப்பாங்க என்று முனியன் மென்று விழுங்கினான். போனால் போகிறது, இதற்காக குடியே முழுகிவிட்டது மாதிரி வருத்தப்படுவார்களா? கேட்டை பூட்டாமல் வந்தது நம் பிசகு. அம்மா வாசுவை சமாதானப்படுத்துவதற்கு ஆரம்பித்தாள். என்னம்மா, போட்டிக்கு பெயரை கொடுத்துவிட்டு நாளைக்கு பார்வையாளர்களெல்லாம் வந்து பார்த்தால் எத்தனை அவமானம். வாசுவுக்கு அழுகை வெடித்து கொண்டு வந்தது. சாமி சாமி, அதோ ஒரு பொண்ணு சுவரோரமாக பதுங்கி பதுங்கி ஓடுதுங்க. அது மடியில் பூதானுங்க. அச்சச்சோ, ரோட்டுக்கு பூடுதுங்களே! முனியன் பலமாக கத்தினான். வாசு குதித்து எழுந்து ஓடினான். பூவை எடுத்துக்கொண்டு ஓடும் பச்சை பாவாடை கட்டிய சிறுமியை அவன் கண்கள் இனம் கண்டு கொண்டு விட்டன. சிறுமி ஓடிச் சென்று மறைந்த வீட்டை கவனித்த பின்தான் அவன் ஓடுவதை விட்டு நடக்க ஆரம்பித்தான். சிறுமி நுழைந்த வீட்டினுள் சூறாவளி போல் புகுந்த வாசு ரேலியிலேயே நின்று விட்டான். டீச்சர் டீச்சர், அங்கே நிறைய பூத்து கிடக்கு. உங்களுக்கு பூனா ரொம்ப பிடிக்குமோ இல்லையோ டீச்சர்? அங்கே யாருமே இல்லை டீச்சர், எவ்வளவு வேணும்னாலும் பறிச்சுக்கலாம். அப்பா, எத்தனை பெரிய ரோஜா மொட்டு! ஏன் கண்ணம்மா இப்படி அரும்பும் காயுமாக பறிப்பது? நாளைக்கு மலர்ந்த பின் கொண்டு வந்தாலும் வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணலாம். யாரோ ஒருவர் பாடுபட்டு பயிர் செய்தால் பூவை திருடி கொண்டு வந்து அம்பாளுக்கு அர்ச்சனை மட்டுமா பண்ணலாம்? டீச்சரம்மா அலங்காரம் கூட செய்து கொள்ளலாம். கோபக்கனலை வார்த்தைகளாக்கி கக்கி கொண்டு எரிமலை போல் வந்து நிற்கும் வாலிபனை கண்டதும் திகைத்து போய் நின்றாள் டீச்சர். திருட்டு வெளியாகிவிட்டதே என்று வெக்கமாக இருக்கோ? முதல்லையே அந்த புத்தி எங்க போச்சு? ஊரார் வீட்டு குழந்தைகளை திருட அனுப்பினால் யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள் என்ற தைரியம் எதிர்கால இந்திய பிரஜைகளை உருவாக்கும் நவயுக சிற்பி. உங்களிடம் சிக்கிய மாணவிகள் நன்றாக உருப்படுவார்கள் என்று வாசு பொரிந்து கொட்டினான் வார்த்தைகளை. அந்த பெண்ணுக்கும் கோபம் வந்துவிட்டது. நாக்கை அடக்கி பேசுங்கள் மிஸ்டர். எந்த குபேரப்பட்டினம் கொள்ளை போய்விட்டதென்று குதிக்கிறீர்கள்? நான் உங்களை முன்பின் பார்த்தது கூட இல்லை என்று படபடத்தாள். ரொம்ப பேச வேண்டாம். கையும் களவுமாக பார்த்த பின் தான் ஓடி வந்திருக்கிறேன். இந்த பூவெல்லாம் என் தோட்டத்தில் பூத்தவை. இந்த திருட்டு கழுத திருடி கொண்டு வந்திருக்கிறது. உண்டா இல்லையா? அவளையே கேளுங்கள். பயந்து நடுங்கி சுவர் ஓரமாக ஒதுங்கி நின்றிருந்த சிறுமியின் கையை பிடித்து கரகரவென்று இழுத்து முன்னால் தள்ளினான் வாசு. மிஸ்டர், ஊரார் வீட்டு குழந்தையை வீணாக அடித்து துன்புறுத்த வேண்டாம், விடுங்கள், நானே விசாரிக்கிறேன் என்று தேம்பும் சிறுமியை அணைத்து கொண்டாள். சிறுமியின் கண்ணீரை துடைத்தபடியே, ஏன் கண்ணம்மா, ஒருத்தரையும் கேட்காமல் பூ கொண்டு வரலாமா என்றாள். இதில் பொய் வேறு, கேட்பாரே இல்லையாம் என்று வாசு குறுக்கிட்டான். நீங்கள் சும்மா இருங்களேன் கொஞ்சம். கண்ணம்மா, பொய் சொன்னால் டீச்சருக்கு பிடிக்காது என்று உனக்கு தெரியாதா? இல்லை டீச்சர், உங்களுக்கு பூனா ரொம்ப பிடிக்குமேன்னு நான் கொண்டு வந்தேன். இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் டீச்சர் என்று விகம்பிய கண்ணம்மா டீச்சரின் மார்பில் முகத்தை புதைத்தும் கொண்டு ஓவென்று பலமாக அழுவதற்கு ஆரம்பித்து விட்டாள். சார், குழந்தை தெரியாதனமா செய்துவிட்டாள், மன்னித்துக் கொள்ளுங்கள். இனிமேல் இந்த மாதிரி நடக்க விட மாட்டேன். அவள் அத்துடன் நில்லாமல் தொடர்ந்து, இந்தாருங்கள், பூவை எடுத்து கொண்டு போங்கள், தயவு செய்து மன்னித்து விடுங்கள் என்று கூறியதும் வாசுவுக்கு ஆத்திரம் பீறி கொண்டு வந்தது. பறித்த பூவை கொண்டு போய் செடியில் ஒட்டினால் ஒட்டுமா? மன்னிப்பு கேட்டுவிட்டால் செய்த தவறு நேராகி விடுமா? வெறி பிடித்தவன் போல கத்தினான் வாசு. கோபத்தில் கொட்டிவிட்ட வார்த்தைகளை கூட மீட்க முடியாது சார். போனால் போகிறதென்று பார்த்தால் ஓட ஓட விரட்டுகிறீர்களே. பெண் பிள்ளை ஒருத்தி தனியாக இருக்கும் வீட்டில் நுழைந்து கூச்சல் போட்டு கலாட்டா செய்வது மட்டும் ரொம்ப ஒழுங்கோ என்றாள் அவள். கழுத்தில் கை வைத்து தள்ளாத குறையாக ஒலிக்கும் அவள் பேச்சை கேட்டு வாயடைத்து போய் வெளியேறினான் வாசு. ஏமாற்றமும் அவமானமும் சோர்வும் அவனை படுக்கையில் கிடத்திவிட்டன. யமன் வாயிலுக்கே சென்று மீண்ட வாசு எவ்விதத்திலும் புது பிறவி எடுத்தவனாக இருந்தான். புது பிறவி எடுத்துவிட்ட வாசு பள்ளி படிப்பிலேயே கவனம் செலுத்தத் தொடங்கினான். ஒவ்வொரு வகுப்பிலும் அவன் முதல் மாணவனாக விளங்கினான். பள்ளிக்கூட ஆண்டு விழாக்களிலும் கல்லூரி ஆண்டு விழாக்களிலும் எல்லா பரிசுகளும் அவனே தட்டி கொண்டு போனான். தோட்டக்கலையில் அவன் செலுத்திய கவனமெல்லாம் கல்லூரி படிப்பில் செலுத்தியதாக இவ்விதம் நல்ல பலன் கிடைத்தது. அவனுடைய தாயாருக்கும் அளவு கடந்த மகிழ்ச்சி. தன்னுடைய அருமை மகன் கல்லூரி படிப்பில் அதிக கவனம் செலுத்தி உலகம் ஒப்பும் பிள்ளையாகி விட்டான் என்று. வாசு சர்வ கலாசாலை பரீட்சையில் முதல் மாணவனாக தேறினான். அது அவனுக்கு கலெக்டர் பரீட்சைக்கு உட்காரும் நல்லதோர் வாய்ப்பை தேடித்தந்தது. உற்றாரும் உறவினரும் வியக்கும் வண்ணம் கலெக்டர் பரீட்சையிலும் தேறி அவன் கலெக்டராகிவிட்டான். அப்பொழுதும் அவனுக்கு படிப்பின் மீது கவனம் குறையவில்லை. எந்த நேரமும் படிப்பு படிப்பு, படிப்பை தவிர வேறு சிந்தனை இல்லை, பொழுதுபோக்கு இல்லை. இப்படி 10 வருஷங்கள் ஓடிவிட்டன. கலெக்டர் வாசுவுக்கும் பெண்ணை பெற்றவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு பெண் கொடுக்க முன்வந்தனர். கடைசியில் அம்மு வாசுவின் வாழ்க்கை துணைவியாக வந்து சேர்ந்தாள். அம்முவும் வாசுவும் மிக இன்பமயமான இல்லற வாழ்க்கையை நடத்தி மகிழ்ந்தனர். இந்த இன்ப காட்சிகளை எல்லாம் பார்த்து மகிழ வாசுவின் தாயார் இல்லை. இது வாசுவுக்கு பெரும் குறையாக தான் இருந்தது.
ஆனால் காலத்தை யாரால் வெற்றி கொள்ள முடியும்? எத்தனையோ மாறுதல்கள் ஏற்பட்டு விட்டன. என்றாலும் செடி கொடிகளின் மீது கொண்ட அவன் ஆசை பட்ட மரமாக தான் நின்றது. அது தளிர்க்கவே இல்லை. ஒரு நாள் அம்மு தன் வீட்டு கொல்லையில் உல்லாசமாக சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது இங்கே வாங்களேன் என்று குரல் கொடுத்தாள். அம்மு கூவுவதை கேட்டு வெளியே விரைந்து வந்தார் வாசு. பியூன் சிங்காரம் இந்த ஊரில் முந்திரி பழமே கிடையாது என்று சொன்னானே, அத்தனையும் பொய். இங்கே பாருங்களேன், பக்கத்து பங்களாவில் முந்திரி மரத்தை, அதோ அந்த கிளையில் இரட்டை பழங்கள் பழுத்து குலுங்கும் அழகை பாருங்கள் என்றாள். அம்மு ஆர்வத்துடன் அவள் கண் பார்வையில் மிளிரும் ஆவலை மட்டும் உணரும் சக்தி அந்த பழங்களுக்கு இருந்திருந்தால் அவை அந்த கணமே அவள் கையில் வந்து விழுந்திருக்காதா? வாசு கூட ஜடமா என்ன? அம்முவின் ஆவலை உணர்ந்தும் நிறைவேற்றாமல் இருக்க ஜன்னல் கட்டை மீது ஒரு காலை வைத்து காம்பவுண்டுக்கு சுவர் மீது ஏறப்போனார். என்ன, நீங்களா சுவர் மீது ஏறப்போகிறீர்கள்? சிங்காரம் கடையிலிருந்து வரட்டுமே. வேண்டாம், இறங்கி விடுங்கள் என்று கத்தினாள் அம்மு. பரவாயில்லை தேவி, காதர் பெண்களின் கடைக்கண் பணியிலே காற்றிலேறி விண்ணையும் சாடுவேன் என்று மார்த்தட்டியிருக்கிறாரே கவிஞர். அவர் வாக்கை செய்ப்பிக்க உனக்காக இந்த சுவரேறி முந்திரி பழம் கூட பறிக்க கூடாதா? லபக்கென்று சுவருக்கு தாவிவிட்ட வாசுவின் கால்பட்டு உப்பு பொரிந்து காரை உதிர்ந்திருந்த சுவரிலிருந்து செங்கல் துண்டு ஒன்று கீழே நழுவிற்று. ஆ அப்பா என்ற வேதனை குரலை கேட்டு குனிந்த வாசுவின் கால்கள் நடுங்கின. கல்லடிப்பட்டு தலையை தடவிக்கொண்டே பெண்மணி கனியும் கையுமாக நிற்கும் அவரை கண்டு என்ன நினைப்பாள்? ஐயோ மானக்கேடு, MA பட்டம் பெற்றவர், ஒரு கலெக்டர், கௌரவமான உத்தியோகஸ்தர், திருடுவதா? அதுவும் கேவலம் ஒரு முந்திரி பழத்தை. 4 பேர்கள் காதில் பட்டால் ஐயோ, அவர் உயிர் ஏன் இன்னும் போகவில்லை? தலை சுற்றி தடுமாறிய வாசு கீழே விழுந்து விட்டார். ஐயோ சிங்காரம், ஓடி வாயேன் என்றாள் அம்மு அலறி புடைத்து கொண்டு. வாசு கண்ணை விழித்தபோது கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கும் அம்முவை தேற்றிக் கொண்டிருந்தாள் ஒரு பெண்மணி. யார் இவள்? இவள் இங்கே எப்படி வந்தாள்? அடி ரொம்ப பலமாக பட்டுவிட்டதா? இல்லையே, நான் ஒரு நிமிஷம் துடித்து போய்விட்டேன். ஏதாவது எசக்கு பிசக்காகி இருந்தால் இந்த பெண்ணின் கதி. மரம் ஏற பழக்கம் வேண்டாமா சார்? கலகலவென்று பேசினாள் அந்த பெண்மணி. வாசு மெல்ல எழுந்து உட்கார்ந்தாள். நீங்கள் நீங்கள் வாசு பேச முடியாமல் தடுமாறினார். நானேதான். டீச்சர் உத்தியோகத்தை விட்டு 5-6 வருஷங்கள் ஆயிற்று. நாம் சந்தித்து 10 வருஷங்களுக்கு மேல் இருக்கும் இல்லையா? அதுதான் உங்களுக்கு சட்டென்று அடையாளம் தெரியவில்லை. பழங்களை சாப்பிடுங்கள். இவை என் கணவர் தம் கையாலேயே நட்டு பயிரிட்ட மரங்களின் பழங்கள். நீயும் சாப்பிடு அம்மு என்று பழங்கள் நிறைந்த கூடையை அவர்கள் எதிரே நகர்த்தினாள். தன் எதிரே அமர்ந்திருக்கும் பெண் தெய்வத்தை குடலை குடலையாக பூ எடுத்து பூஜிக்க விரும்பிற்று வாசுவின் உள்ளம். ஆனால் அவருடைய பூவில் ஒட்டிய தூசை கூட ஏற்க மாட்டாள் என்பதை அவளுடைய பால் நெற்றியும் வெறுமையான கழுத்தும் பறைசாற்றின.
உடல் வலியை விட உள்ளத்தில் பட்ட அடியின் வலிமையை தாளாத வாசு படுக்கையில் தொப்பென்று விழுந்தார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வயசில் வாசு எவ்வளோ ஆசைப்பட்டு அந்த பூவை வளர்த்தான். ஆனால் அதை மன்னிச்ச அன்னைக்கே அவன் விட்டுருந்தானா இன்னைக்கு இவனுக்கு இந்த குற்ற உணர்ச்சி இருந்திருக்காது. கடைசியில் அதே வீட்டில் போய் பழம் பறிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், குழந்தை டீச்சரோட ஆசைக்காக பூ பறிச்சா தப்பு. அதே வாசு, அதுவும் கலெக்டராக இருக்கிற வாசு தன்னோட மனைவிக்காக முந்திரி பழத்தை ஏறி பறிக்கிறது தப்பு இல்லையா என்ன? இப்போ அந்த டீச்சருக்கு எவ்வளோதான் பூவை அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அவங்க வச்சுக்கிற சூழ்நிலை இல்லைங்கிறது வாசுவுக்கு ரொம்பவே மன வருத்தமாக இருக்குது. இது ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் ரெண்டு பேர் வாழ்க்கையிலையும் அது எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குல்ல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.